தலைவர் தளபதி அவர்களை வணங்கி, உழைப்பு என்றால் அது நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள். பொதுச் செயலாளர் அவர்கள் என்றால் உழைப்பு. உழைத்து உழைத்து மிக உயர்ந்த இடத்திற்கு வந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களை வணங்கி, மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட இங்கு திரளாக அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரி சகோதரின்னு சொல்றதா அக்கான்னு சொல்றதான்னு தெரியல. அக்கா நல்லா பாட்டு பண்ணீங்க, சூப்பரா இருந்துச்சு. எங்களுக்கும் பாட தெரியும், சரிங்களா? நாங்களும் பாடுறேன் கேளுங்க. நீங்க பாடும்போது நாங்க கேட்டால என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற வாரிசு அரசியலை, ஊழல் அரசியலை, மன்னாராட்சி அரசியலை வீழ்த்துவதற்காக மிகப்பெரிய சக்தியோடு மிகப்பெரிய படையோடு தமிழ்நாட்டில் 2026 சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தங்க தளபதி மண்ணின் மைந்தன் மக்களின் முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் அரியணையில் ஏறுவதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உறுதியாக வெல்வார், ஆழ்வார். சொல்றாங்க, 75 ஆண்டுகள் பவள விழா கொண்டாடிய கட்சி எங்களை எதுவும் செய்துவிட முடியாது அப்படின்னு சொன்ன பவள விழா கட்சி இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு தான் இந்த பேனர் எல்லாம் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க. நீங்க தான் 75 ஆண்டுகள் பவள விழா கொண்டாடிய கட்சியாச்சே. விளம்பரம் சுவர் விளம்பரம் வச்சா அதை அழிக்கிறீங்க, பேனர் வச்சா கிழிக்கிறீங்க, போஸ்டர் வச்சா கிழிக்கிறீங்க. சரி, இதெல்லாம் நீங்க கிழிச்சிட்டீங்க. தமிழ்நாட்டில் இருக்கின்ற 7 கோடி மக்களுடைய உள்ளத்தில் இதயத்தில் இருக்கின்ற எங்க தலைவர் தளபதி அவர்கள் என்ன பண்ண போறீங்க? இந்த இதயத்தை போய் கிழிக்க போறீங்களா? தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி. நீங்க எவ்வளவு பெரிய படையை திரட்டி கொண்டு வந்தாலும், எவ்வளவு பெரிய கூட்டணியை உருவாக்கி கொண்டு வந்தாலும், எங்களுடைய ஒற்றை அடையாளம் எங்கள் தளபதியுடைய முகமும் அவருடைய சிரிப்பு தான். இந்த அடையாளத்திற்கு முன்னால, இந்த ஆயிரத்திற்கு முன்னால அதிமுகவும் சரி திமுகவும் சரி ஒண்ணுமே பண்ண முடியாது. எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து எப்படி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதோ, அண்ணா என்கின்ற மூன்றெழுத்து எப்படி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தியதோ, வெற்றி தலைவர் தளபதி விஜய் என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் புரட்சியையும் கிளர்ச்சியையும் ஏற்படுத்தும். எத்தனை மாசத்துக்கு நீங்க அதிகாரத்தில் இருப்பீங்க? ஒரு 10 மாசத்துக்கு. அப்ப அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எங்களை நசுக்க நினைப்பது, ஒடுக்க நினைப்பது, பயமுறுத்துவது, நான் பயப்படுறாளா? யார் பின்னாடி அடிக்கிறோம் இருக்கோம்? தலைவர் தளபதி என்கின்ற மாபெரும் மண்ணின் மைந்தனுடைய பின்னாடி அடித்தல் இருக்கின்ற போது உங்களுடைய பயம் எங்களுக்கு என்னங்க? துணிச்சலா பேசுறோம், தைரியமா பேசுறோம், ஆளுங்கட்சியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறோம். காரணம் என்ன?
பிறவிலே எங்களுக்கு வீரம்னு ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய அடையாளமே வீரமும் காதலும் தான். அந்த வீரத்தின் அடையாளமாக இருந்து கொண்டு நாங்க பேசுறோம். ஆனால் அடக்க நினைப்பது, ஒடுக்க நினைப்பது. அதனால மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் சிவா அவர்களுக்கு சொல்றேன், நீங்க தைரியமாக வேலை செய்யுங்க, தைரியமாக போராடுங்க, தைரியமாக மக்கள் பணி செய்யுங்க. யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயார். 5000 வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்கிற தமிழ்நாடு முழுவதும் என்ன பண்ணிட முடியும்? எங்களை சிறைப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டில் சிறைச்சாலைகள் இருக்கா? எத்தனை கோடி பேர் எங்களை சிறைப்படுத்துங்க? இடம் இருக்கா? நாங்க தைரியமா எங்களுடைய அரசியல் எதிரி திமுக, எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி. இப்ப திமுக வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்வைக்கிறீங்க, பிஜேபியுடைய பிடி RSS இயக்குது. ஆனா மானங்கட்டவங்களா, எங்க தலைவர் தளபதி அவர்களை எச் வினோத் இயக்கி கொண்டிருக்கிறார். ஜனநாயகம் என்கின்ற ஒரு படத்தின் மூலமாக இயக்கி கொண்டிருக்கிறார். இதுக்கு முன்னாடி யார் எங்க தலைவரை இயக்குனார்னா வெங்கட் பிரபு இயக்குனாரு. இது கூட உங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுல பிஜேபி கட்சியை RSS வளர்த்து விட்டது யாரு? 1999ல பிஜேபியோடு யாரு கூட்டணி வச்சா? வெட்கமே இல்லாம, மானமே இல்லாம, சூடு சொரணை இல்லாம பிஜேபியோடு கூட்டணி வைத்தவர்கள் இந்த திமுக திராவிட கும்பல். கலைஞர் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை. வாக்களிப்பு தாமரை சின்னத்திற்கு வெட்கமே இல்லாம ஓட்டு கேட்ட நீங்க எங்களை பார்த்து RSS கைக்குள்ளி பிஜேபியுடைய பிடின்னு சொல்றீங்களே, அருவருப்பா இல்ல? கேவலமா இல்ல? அயோக்கியத்தனமா இல்ல? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ அரசியல் முன்வைத்து எங்க தலைவர் தளபதி அவர்கள் வராரு. பிறப்பின் அடிப்படையில உயர்வு தாழ்வு உண்டு என்று சொல்வதுதான் பிஜேபி. அதாவது இது நகைச்சுவையா இருக்குமா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, அதுதான் உண்மையும் கூட. சொட்ட மண்டையில கூட முடி மலரும், ஆனா தமிழ்நாட்டுல தாமரை மலரே மலராது. தமிழ்நாடு என்பது முற்போக்கு மண். தந்தை பெரியார் அவர்களாலும், அண்ணல் அம்பேத்கர் அவர்களாலும், ஐயா காமராஜர் அவர்களாலும், அஞ்சலை அம்மாள் அவர்களாலும், வேலுநாச்சியார் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டு கருத்தியல் ரீதியாக களமாடி கொண்டிருக்கின்ற மண்ணு தான் தமிழ்நாட்டு மண்ணு. இந்த தமிழ்நாட்டு மண்ணில் உங்களுடைய மதவாத சக்திகள் எடுபடாது. எங்களை ஏமாத்தலாம் நீங்க நினைக்காதீங்க. ஒருபொழுதும் பிஜேபி தமிழ்நாட்டில் வளரவிடக் கூடாது. எக்காரணத்தை கொண்டும் தமிழக வெற்றி கழகம் பிஜேபியோடு கூட்டணி கிடையாது என்பதை வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்கிறோம். பிஜேபியோடு கூட்டு சமையல தான் கூட்டு பொரியல்லாம், கூட்டணி எல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. அதனால பிஜேபியோட சேர்ந்து கொண்டு யார் வந்தாலும் நாங்க எதிர்ப்போம். அது அதிமுக வந்தாலும் நாங்க எதிர்ப்போம். மதவாதம் எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய போர்ப்படை தளபதிகள் தான் நாங்க.
ஆனா திமுக கட்சியை சார்ந்தவர்களே அதிகார மமதையோடு நாங்கள் 200 வெல்வோம் என்று நீங்க பேசுறீங்க. உங்க நகைச்சுவைக்கு நன்றி. ஆனா 2026 தேர்தல் களத்துல சந்திப்போம். இவர் சொல்றாரு, ஐயா துரைமுருகன் அவர் சொல்றாரு, அவங்க எல்லாம் பச்சா. ஆமா, நீங்க நினைப்பது போன்று நாங்கள் பச்சா கிடையாது. எங்க தலைவர் அவர்கள் பாஷா. தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அநீதிகளை வீழ்த்துவதற்காக வந்திருக்கின்ற பாஷா, மன்னராட்சியை வீழ்த்துவதற்காக மக்களாட்சி துணையோடு வந்திருக்கின்ற பாஷா அவர். கொள்கையை சொல்லுங்க, கோட்பாடுகளை சொல்லுங்க, உங்களுடைய நலத்திட்ட உதவிகளை சொல்லுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணிருக்க, அதனால ஓட்டு போடுங்கன்னு திமுக கட்சியை சார்ந்தவர்கள் கேட்டு அப்படி நீங்க மக்களுடைய நன்மதிப்பு பெறணும். காலையில வாயை திறந்தா நைட்டு தூங்குற வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் எங்களுக்கு எதிராக அவதூறாக பேசுவது, பொய் பிரச்சாரங்களை அள்ளி இறைப்பது. ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நீங்க அப்படி பண்ணிட்டீங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு உங்களால் பண்ணவே முடியாது. ஏன்னா எங்க கட்சியினுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்கின்ற சமூக வலைதள அணி என்று ஒரு அணி இருக்கிறது. அந்த அணியை தாண்டி தான் எங்க தளபதி பக்கத்துல உங்களால் வர முடியும். நாங்க என்ன கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 500 ரூபாய் காசுக்கும் கூடுற கூட்டம் நினைச்சீங்களா? தளபதி என்கின்ற ஒற்றை முகத்துக்காக, தளபதி என்கின்ற அடையாளத்துக்காக, விஜய் என்கின்ற மூன்று எழுத்து மந்திரத்திற்காக கூடிய ஒரு கூட்டம். மாநாடு நடத்தும்போது என்ன சொல்றீங்க? 10,000 பேர் கூட தாண்டாது, 20,000 பேர் கூட தாண்டாதுன்னு சொல்றீங்க. 12 லட்சம் மக்கள் விக்கிரவாண்டி பி சாலையை ஆக்கிரமித்தார்களா இல்லையா? 10,000 பேர் தான் வருவோம்னு சொன்னீங்களா? எங்க போனீங்க? சுகர் மார்க்கெட் போய் தூங்கிட்டீங்களா? பேசணும்ல. வரலாற்றிலே, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே திமுகவும் அதிமுகவும் இப்பதான் உண்மையான எதிரியை நீங்க பாக்குறீங்க. களத்துல எங்களை உங்களால் எதிர்கொள்ளவே முடியாதுங்க. எந்த வடிவத்தில் நீங்க இந்த மக்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் உங்களுடைய முகத்திரைகளை கிழிப்பதுதான் எங்களுடைய வேலையே. அதை நாங்க செய்து கொண்டுதான் இருப்போம். 3 நாளுக்கு முன்னாடிங்க ஒரு கல்வி நிகழ்ச்சி. தளபதி தான் எல்லாருக்குமே பிடிக்கும். அதாவது தமிழ்நாடு என்றால் தலைவர் தளபதி, தலைவர் தளபதி என்றால் தமிழ்நாடு என்கின்ற மிகப்பெரிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் தான் தலைவர் தளபதி அவர்கள். அப்ப நம்ம தளபதியின் மீது அன்பு கொண்ட ஒரு கல்லூரி மாணவர் ஒரு கர்ச்சிப் எடுத்து தூக்கி காட்டுறாரு. அதுல தளபதியினுடைய புகைப்படம் இருக்கு. உடனே அவரை கைது செய்து மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி சொல்லாம துயரத்துக்கு உள்ளாக்குன அந்த கேடு கெட்ட அயோக்கியத்தனமான செயல்பாடை மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். ஏன் இந்த செயல்பாடை திமுக கட்சியை சார்ந்தவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்காங்க, மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்காங்க, பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கு, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது உண்டா? கர்ச்சிப்புல போட்டோ போடுறதுக்கு எப்படி பயப்படுறீங்களே? 234 தொகுதிகளிலும் சங்கு பொந்தெல்லாம் எங்க தலைவர் தளபதி அவர்கள் வரப்போறாங்க, என்ன பண்ண போறீங்க? இந்த தமிழ்நாட்டை காலி பண்ணிட்டு போயிருவீங்களா?
இந்த சின்ன பசங்க ரசிகர்கள் கூட்டம், பிளீஸ் அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த ரசிகர் கூட்டம் தான் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பின்னாடி இருந்து 13 ஆண்டுகள் திமுக என்ற கட்சியை வீட்டில் உட்கார வைத்தது. அதே ரசிகர் கூட்டம் நாங்க தான் 2026 திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்தி வீட்டில் உட்கார வைக்க போறோம். எப்படி இந்த ஒரு அதிகார மமதையோடு நான் சொல்றேன்னா, தமிழ்நாட்டு மக்களை நாங்க நம்பி சொல்றோம். தமிழ்நாட்டு அரசியல்ல தாய்மார்களுடைய பெண்களுடைய ஆதரவு இருந்த தலைவர் இதுவரைக்கும் தோற்றதாக வரலாறே கிடையாது. ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு தாய்மார்களுடைய ஆதரவு இருந்தது, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாறினார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தாய்மார்களுடைய பெண்களுடைய ஆதரவு இருந்தது, எதிர்கட்சி வரைக்கும் வந்து அமர்ந்தார். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய தாய்மார்களுடைய ஆதரவும் எல்லாம் எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு இருக்கு. பெண்களை மட்டும் நம்பியாக வரோம், தாய்மார்களை நம்பி வரோம். தாய்மார்கள் அவர்கள் எளிதாக யாரையும் நம்பிவிட மாட்டாங்க. அப்படி நம்பிட்டாங்கன்னா அவங்களை கைவிடவே மாட்டாங்க. தாய்மார்கள் எல்லோரும் எங்க தளபதியின் பின்னால் அடிதிரண்டு இருக்கிறாங்க. கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டுகள்ல 1 கோடியை தாண்டி உறுப்பினர் சேர்க்கை இந்திய வரலாற்றை எங்கேயுமே நடந்தது கிடையாது. ஆனா தமிழக வெற்றி கழகத்தில் நடக்குதுன்னா அதுதான் புரட்சி. இப்ப மேடையில பாருங்க, அண்ணன் ஈசிஆர் சரவணன் அவர்கள் யாரு? சாதாரண ஒரு பாமர குடும்பத்தை சார்ந்தவர். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் சிவா அவர்கள் யாரு? சாமானிய குடும்பத்தை சார்ந்தவர். மாவட்ட செயலாளர் கப்பி சிஜி அவர்கள் யாரு? சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர்கள். என் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் எல்லாரையும் பாருங்க, எளிய பின்னணியை சார்ந்தவர்கள். அண்ணன் ராஜமோகன் அவர்கள் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர். உங்கள் முன்னாடி பேசிக் கொண்டிருக்கின்ற நான் மிகவும் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர். ஆனா திமுக சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த பதவியில இருக்க முடியுமா? அப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது பண்ணையாளர்களுக்கும் பாமரர்களுக்கும் இடையே நடக்கின்ற போட்டி. அதில் வெற்றி பெற்றது பாமர மக்கள் என்ற மக்களுடைய முடிவை கொடுக்கணும். அங்க அப்பா முதலமைச்சராக இருப்பாரு ஐயா கலைஞர் அவர்கள். அதன் பிறகு அவங்க பையன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். அதன் பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். நீங்க அமைச்சர்கள் எல்லாம் பாருங்க, அவங்க அப்பா மாவட்ட செயலாளராக இருப்பாரு, அவங்க பையன் வந்து அமைச்சரா இருப்பாங்க. இல்ல பையன் அப்பா வந்து அமைச்சரா இருப்பாரு, பையன் வந்து எம்பியா இருப்பாரு. துரைமுருகன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறாரு, ஆனா எம்பியா ஒரு பையன் தான் இருக்கிறாரு. கருப்பு சிவப்பு கரை வேட்டி கட்டிய திமுக கட்சி பாமர மக்கள் ஏழை மக்கள் யாருமே நாடாளுமன்றத்துக்கு போக முடியாதா? சட்டமன்றத்துக்கு போக முடியாதா? அப்ப இதுதான் வாரிசு அரசியல், இதுதான் மன்னராட்சி அருள்முறை. ஒரு ஜனநாயக நாட்டுல மன்னராட்சியை செய்து கொண்டிருக்கின்ற திமுகவை வீழ்த்தமா கூடாதாங்க. ஆட்சி அமைத்தால் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரணும். வெட்கமே இல்லாம அயோக்கியத்தனமா பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி உங்களிடம் ஓட்டு பிச்சை எடுத்தவர்கள் அந்த திமுக கட்சியை சார்ந்தவர்கள். ஆட்சி வந்ததுக்கு பிறகு என்ன சொல்றாங்க? தகுதியின் அடிப்படையில் நாங்கள் 1000 ரூபாய் தரோம். ஏன் அந்த வெங்காயத்துக்கு தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க சொல்லிருக்கணும்ல, தகுதியின் அடிப்படையில் நாங்கள் 1000 ரூபாய் தரோங்க.
பகுதி நேர ஆசிரியர்களை எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சந்தித்து, நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஒரு உதாரணத்தோடு சொல்றேன். எதிர்கட்சி தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மயிலாடுதுறைக்கு பிரச்சாரத்துக்கு போறார். பிரச்சாரத்தை பேசிட்டு இருக்கும்போது ஒரு பகுதி நேர ஆசிரியர், அவர் பேரு ஸ்டாலின் தான், அவர் ஒரு மனு கொடுக்கிறார். எந்த ஸ்டாலினை பார்த்து? எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களை பார்த்து. உடனே ஸ்டாலின் அவர்கள் அங்க ரொம்ப வீராப்பா பேசுறார். இந்த ஸ்டாலின் முதலமைச்சரானால் கோரிக்கை மனு கொடுத்த அந்த ஸ்டாலினை கண்டிப்பாக பணி நிரந்தரம் செய்வேன், 12,000 ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வேன் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகி 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு மக்களாகிய ஸ்டாலினிடம் ஒரு வாக்குறுதிகள் கொடுத்தீங்கல்ல, நான் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்கிறேன் என்று. 4 வருடம் ஆயிடுச்சு, ஏன் நீங்க பண்ணவே இல்லை? அப்ப யாரை நீங்க ஏமாத்துறீங்க? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் என்றால் இழிச்சவாயர்களா? தமிழ்நாட்டு மக்கள் என்றால் ஏமாற்றி விடலாம் நினைக்கிறீங்களா? எங்க தாத்தனையும் எங்க அப்பனையும் ஏமாத்துறீங்க. அது அந்த காலம், இது தளபதியின் காலம், தமிழக வெற்றி கழகத்தின் காலம். எங்களை ஏமாற்றவே முடியாது. களமும் சரி காலமும் சரி எங்களுக்கு சாதகமாக இருக்கு. மிகப்பெரிய வீடுங்க, 300 கோடி பணம் வேண்டாம் என்று தூக்கி எறிந்து வர்றாங்க ஒரு படத்துக்கு. பேரும் வேண்டாம், புகழும் வேண்டாம், பணமும் வேண்டாம், தமிழ்நாட்டு மக்கள் தான் வேணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தியாக உணர்வோடு வர்றாங்கல்ல, அந்த தலைவரை தயவு செய்து கைவிட்டு விடாதீர்கள். வரலாறு ஒரு முறைதான் வரலாற்று தலைவனை கொடுக்கும். அப்படி ஒரு வரலாற்று தலைவனாக, மண்ணின் மைந்தனாக, பச்சை தமிழராக வரக்கூடிய மாபெரும் தலைவர் தான் தலைவர் தளபதி அவர்கள். அதனால பொய்யான அவதூறுகளை அள்ளி இறைப்பது, விமர்சனங்களை பேசுவது அதெல்லாம் வேணாம். இந்த திமுக கட்சி காலம் காலமாக மக்களை ஏமாற்றி கொண்டு டிமிக்கி செய்து கொண்டிருக்கு. திண்டுக்கல் லியோனி சொல்றாரு, டிவிகே அப்படின்னு சொன்னா காதுல டிவிக்கிற மாதிரி கேக்குதுங்க அப்படின்னு. நீங்க டிஎம்கே டிஎம்கே ஸ்பீடா சொல்லுங்க, சொல்லுங்களேன், ஸ்பீடா சொல்லுங்க, ஸ்பீடா டிஎம்கே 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 ஸ்பீடா சொல்லுங்க. டிமிக்கி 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 வரும். அப்ப 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு டிமிக்கி கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி. இதை வீழ்த்தணுமா கூடாதா? வீழ்த்தணுங்க. எல்லாம் பொய் தான். நான் ஆட்சிக்கு வந்தால் இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பேன். இரும்பு கரம் எங்க போச்சு? பாரிஸ் இரும்பு கரம் எங்க போச்சு? நீட்டினுடைய ரகசியம் எங்களிடம் இருக்குன்னு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஐயா அந்த ரகசியத்தை தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னா, முதல் முறையாக அந்த ரகசியத்தை நான் சொல்ல போறேன். வெட்கம், மானம், சூடு, சுரணை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீட் தேர்வை ரத்து செஞ்சிடலாம் அப்படின்றாரு. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சி நடந்து 4 ஆண்டுகள் ஆகிறது. வெட்கம், மானம், சூடு, சுரணை எதுவுமே உங்களுக்கு இல்லையா?
லாக்அப் மரணம். நேற்று விசாரணை என்ற பேர்ல கூட்டி போய் அடிச்சே கொலை செய்திருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நான் மிசாவையே பார்த்தேன், என்ன மிசால அடிச்சு சித்திரவதை பண்ணாங்க, ஆனால் அந்த காவல்துறை கொடுமைகளை மிக வன்மையாக கண்டிக்கிறேன் என்று எதிர்கட்சியில் இருக்கும்போது பேசுறாரு. ஆனா அவருடைய ஆட்சி காலத்துல இதுவரைக்கும் 20க்கும் மேற்பட்ட காவல்துறை மரணங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனால தயவு செய்து தாய்மார்களே, பெண்களே, தமிழ்நாட்டு மக்களே, 2026 என்பது நமக்கான காலம். தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக அரியணை ஏறுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு அமைதி பூங்காவாக, மக்களுக்கான ஒரு ஆட்சியாக, உண்மையான சமூக நீதி, உண்மையான சமத்துவம், உண்மையான ஒரு ஜனநாயக ஆட்சியை உருவாக்குவதுதான் நம்ம தலைவர் தளபதி அவர்கள். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகைகளில் கொள்ளை அடிக்கிறார். கண்ணை மூடி ஒரு 30 செகண்ட் யோசிங்க, உங்களுக்கு ஒரு குடும்ப ஞாபகம் வரும். வருதா இல்லையா? யாரு? டிஎம்கே குடும்பம் வந்தா இல்லையா? ஸ்டாலின் குடும்பம் வந்ததா இல்லையா? அப்ப மக்களுடைய வரி பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டு எங்களை பார்த்து ஐயா சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, கமர் கட்டும் கடலை மிட்டாயும் நோட்டு புத்தகமும் கொடுத்து அரசியல் செய்யக்கூடிய ஆட்கள் நாங்க இல்லை அப்படின்னு சொல்றாரு. மாண்புமிகு மரியாதைக்குரிய ஐயா அமைச்சர் அவர்களே, அந்த கமரு கட்டும் சரி, கடலை மிட்டாயும் சரி, நோட்டு புத்தகமும் சரி, எங்க தலைவர் தளபதி அவர்கள் உழைத்து அந்த பணத்தின் மூலமாக வாங்கி கொடுத்தாரு. உங்களை போன்று கோடி கோடியாக கொள்ளையடிக்கல, செந்தில் பாலாஜி போன்று கோடி கோடியாக கொள்ளையடிக்கல, மக்களுடைய வரி பணத்தை சுரண்டல, அரசு துறையில் வேலை வாங்கி தர வேண்டும் என்று பாமர மக்களை, எளிய மக்களை, நடுத்தர மக்களை ஏமாற்றக்கூடிய அயோக்கியத்தனமான செந்தில் பாலாஜி போன்ற செயலை நாங்கள் செய்யவில்லை. மக்களுக்காக செய்கிறார். அவருடைய சொந்த பணத்தின் மூலமாக உதவி செய்கிறார். அதனால சொந்த பணத்தின் மூலமாக செய்யக்கூடிய உதவிக்கும் மக்களுடைய வயிற்றில் அடித்து மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்து அதன் மூலமாக செய்யக்கூடிய உதவிக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. மீண்டும் சொல்றேன், 2026 தேர்தல் என்பது பண்ணையார் குடும்பத்திற்கும் பாமர மக்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய அரசியல் போர். அந்த போர்ல பாமர மக்களுடைய தலைமையேற்று நடந்து கொண்டிருக்கின்ற தலைவர் தளபதி அவர்கள் வெற்றி பெற்றார் என்கின்ற ஒரு வரலாற்று செய்தி வரணும். முதியோர் இல்லமாக இருக்கின்ற சட்டமன்றங்கள் இளையோர் இல்லமாக மாற்றப்படணும். மாவட்ட செயலர் ஐயா சிவா அவர்களுக்கு என்ன வயசாகுது? அந்த ராஜ்மோகன் அவர்களுக்கு என்ன வயசாகுது? இளைஞர்களை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்து கொண்டிருக்கிறார். எளியன உன்னை இகழ்ந்தோர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு வெளியே என்ற தளபதியுடைய புலி கூட்டம் பலிபீடத்திலே வெட்டப்படுவதற்கு நாங்கள் ஒன்றும் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் சிங்கங்கள் என்று சிங்கங்களாக களத்திறங்கணும்.
பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா என்ற சிறுத்தை கூட்டமாக களத்தில் நின்று கர்ஜிக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றேன், எவ்வளவு அடக்குமுறைகள், நெருக்கடிகள், அழுத்தங்கள், மிரட்டல்கள் வந்தாலும் ஐயா பொதுச் செயலாளர் அவர்கள் நம்மளை பார்த்துக் கொள்வார். அவர் ஒரு பாதுகாப்பு அரணாக, பாதுகாப்பு கவசமாக இருந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்தை வளர்ச்சி பாதையை நோக்கி வளர்த்து கொண்டிருக்கிறாரு. நேற்று இந்நேரத்துக்கு சங்கரன் கோயில் இருந்தோம். அந்த கூட்டத்தை முடித்துவிட்டு சென்னையில் பல கூட்டங்களை முடித்துவிட்டு ஐயா அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகிறார் என்றால் தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும், தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் மேடையில சொன்னேன், ஐயா அவர்களே உங்களை போன்று நாங்களும் உழைக்கணும் அப்படின்னு சொன்னேன். அது என்னமோ தெரியல, ஐயா என்ன பண்றாரு, டக்குனு தருமபுரிக்கு ஒரு நாள் போ, சிவகங்கைக்கு ஒரு நாள் போ, தென்காசிக்கு ஒரு நாள் போனார். சத்தியமா சொல்ற நாக்கு தள்ளிடுச்சு, என்னால முடியல. உழைத்துக் கொண்டிருக்காங்க 24 மணி நேரமும் பம்பரம் போன்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறாரு. ஒரு மனுஷன் தொடர்ந்து உழைத்தால் முன்னேறலாம் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தான். ஐயா பொதுச் செயலாளர் அவர்களை பார்த்துதான் தலைவர் அவர்களே அந்த வாசகத்தை எழுதியிருப்பார் போல, உழைத்திடு உயர்ந்திடு உன்னால் முடியும் என்று. லவீன உண்மையிலே உங்களிடமிருந்து மிகப்பெரிய ஒரு உழைப்பை நான் பார்க்கிறேன். மீண்டும் சொல்றேன், ஐயா போன்று நம் எல்லோரும் உழைத்தோம் என்றால் 2026 சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஜோசப் விஜய் என்னும் நான் என்று தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வார். தொடர்ந்து உழைப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நேரத்தின் அருமை கருதி ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசி முடிச்சுக்கிறேன். அதனால முதல்ல மேடையில் இருக்கக்கூடிய பெரியவங்க எத்தனை பேரையும் சொல்ல முடியல. நேரத்தின் அருமை கருதி அத்தனை பேரையும் சொன்னதாக கருத்தில் கொண்டு பகுதி, வட்ட, வார்டு, சகல அணிகள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் வடசென்னையை தளபதி கோட்டையாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தளபதி சிவா அவருடைய குழுவை சார்ந்தவர்கள், மேடையில் பேசிய மாநில நிர்வாகிகள், மக்கள் மனதில் நாங்கெல்லாம் நிக்கிறோங்கிறதுக்காக முழு நிகழ்ச்சி நாங்க அமர்ந்துட்டு இருக்கும்போது நின்னுகிட்டே கேட்டுட்டு இருக்கேன். தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். உலகத்திலேயே எந்த அரசியல் மேடையிலையும் எனக்கே சேர் போடல தான் சண்டை போடுவாங்க. நான் வந்ததும் பார்த்துட்டு இருக்கேன். யாரு வந்தாலும் அவர் உட்கார்ந்து நாங்க எழுச்சிக்கிறோம். அது மட்டும் இல்ல, தனக்கு போட்ட ஒரு சிம்மாசனத்தை தள்ளி போட்டுட்டு வர்ற கூட்டணி தலைவர் சாதியை பார்த்து பிளாஸ்டிக் சேர் போடுற பொன்முடிகள் மத்தியில் தான் பிளாஸ்டிக் சேர் அமரக்கூடியவர் பொதுச் செயலாளர் அவர்கள் வணக்கம் சொல்லி நாமும் அதை அவர்கிட்ட கத்துக்கணும். ஒரே ஒரு கேள்வி, ஏன் இது மாதிரி நலத்திட்டங்கள்லாம் பண்றாங்க, ஏன் ஆட்டோ கொடுக்குறாங்க, தளபதி ஏன்பா கல்வி விருது விழா நடத்துறாரு? எல்லாம் மாணவர்கள் இருக்கீங்களே, 2000 வருஷமா நம்மளை படிக்க விடல, படிச்சா தீட்டு நாங்க, உனக்கு படிப்பு வராது நாங்க. நம்ம கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவன் என்ன சொல்றது, சட்டம் நான் போடுற கணா நீ படினார். இன்னைக்கு நம்ம பசங்க படிச்சு மேல வரோம்.
நாம இன்னும் படிக்கணும், கடுமையா உழைக்கணும், செய்தி பார்க்கணும், சமூக வலைதளங்களை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும். வட சென்னை என்று சொன்னால் தொட்டு விடும் தூரத்துல கொடுங்கையூர்ல குப்பை மலை உருவாக்கி இருக்கிறாங்க. பரங்கி மலை இருக்கும், இமயமலை இருக்கும், பனிமலை பார்த்திருப்பீங்க. குப்பை மலை பார்த்திருக்கீங்களா? மொத்த சென்னையுடைய குப்பையை கொண்டு வந்து கொடுங்கையூர்ல கொட்டுறீங்க. எங்க சனம் கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த குப்பையை கொண்டு போய் அண்ணா அறிவாலயத்துல கொட்ட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. தாய்மார்கள் இருக்கீங்க, கொஞ்சம் சிந்திங்கம்மா. அண்ணன் ஆவடி கூட்டத்துல சொன்னாரு, நீங்க பயணம் போறீங்களாமா, பஸ்ல போறீங்க, பேருந்து கட்டண இலவசம், கரெக்டா? லேடிஸ் போனா பேருந்து கட்டண இலவசம். சரி, நம்ம பாப்பாவெல்லாம் படிக்க அனுப்புறோம், பேருந்து கட்டண இலவசம். அந்த பேருந்துல போய் படிக்க போறதுக்கு கல்லூரி கட்டணம் 10 லட்சம், குடும்ப தலைவிக்கு மாசம் உதவித்தொகை 1000 ரூபா. அந்த குடும்பம் நாசமா போன டாஸ்மாக்ல போய் மொழி எழுதுறது 10,000 ரூபா. யார் குடும்ப காசை எடுத்து யார் குடும்பத்துக்கு கொடுக்கின்ற பேர்ல கருணாநிதி குடும்பம் வாழ்றதுக்கு வடசென்னை குடும்பம் ஏன் சார் சாகணும்? இந்த இருண்ட காலம் எல்லாம் முடிய போகுது. செய்தியை பிறக்க முடியல, தலைப்பு செய்தி அது மலைப்பு செய்தி. இன்னைக்கு காலையில திருப்புவனத்துல 7 பேர் 6 பேர் போலீஸ்காரங்க சேர்த்து 27 வயசு பையன் கோவில்ல செக்யூரிட்டி. என்ன தப்பு பண்ண அந்த பையன்? பெத்தவங்க பத்தி தெரியாது, கூட்டு போய் பிவிசி பைப்ல அடிச்சே கொண்டு இருக்காங்க படுபாவி. உடனே கண்டித்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உடனே ஒரு அறிக்கையை தமிழக வெற்றிக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. இறந்து போன சகோதரனுடைய பெயர் அஜித் குமார். அந்த அஜித் குமாருக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக என்னுடைய தலைவர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். யாருக்கு கிடைப்பாங்க ஒரு தலைவர்? ஏன் இந்த கல்வி விருது விழா, ஏன் இந்த நலத்திட்டம் பண்றோம்? உங்களுக்காக தான் பண்றோம், புரிஞ்சுக்கங்க. தலைவர் படத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும். நான் சிவாங்கிட்ட கேட்டே இருப்பேன், ஒரு படத்தை கொடுங்க படத்தை கொடுங்கன்னு. என்னை விட அதிக ஆசை நம்ம காவல்துறை நண்பர்களுக்கு பேனரை கொடு, பேனரை கொடு, கைட்டு கைட்டுன்னு போன. கண்ணியமிக்க காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளே, பெண் காவலர்களே, உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. ஒன்னும் பிரச்சனை இல்லை, கூட்டத்தை முடிச்சுட்டு கட்டாயமாக தளபதி படம் உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதே வட சென்னை பின்னாடி தீயணைப்புத்துறை வீரர்கள் இருக்காங்க, தீப்பிடிச்சப்ப சிறப்பா செயல்பட்டாங்க. நம்ம ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க, அவங்களை நம்ம வணங்குறோம். ஆனா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல உதவி செய்ய போன நம்முடைய பெண்களை அடிச்சு அந்த வயிற்ற பூட்ஸ் காலால உதைச்சு, ஏன்னா மனசாட்சி இல்லையா? கோயில் கருவறை மாதிரி ஒரு உயிர் உருவாகிற இடம், உதைச்சு ஸ்டானி ஹாஸ்பிட்டல்ல போட்டு அவங்க என்ன நினைச்சாங்க, இப்படி அடிச்சா உதைச்சா இவங்க திரும்ப வர மாட்டாங்க. தமிழ் செல்வி பவித்ராவா இருக்கீங்களா? எழுந்துட்டு நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நீ அடிக்கடி வர வேண்டாம். பெண்கள், நீ எவ்வளவு அடிச்சாலும் மிரச்சாலும் அன்புக்கு அன்பு, பாசத்துக்கு பாசம், பாசத்துக்கு முன்னாடி பனி, பகைக்கு முன்னாடி புலி.
இந்த வடசென்னை பிரச்சனைகள் முடியணும். இன்னும் 100 தளபதி சிவாக்களை ஈஸியா சரவணங்களையும் நம்ம உருவாக்கணும். இந்த கல்வி விருதுலா மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தையும் நாம நடத்தணும். ஒவ்வொரு விஷயமும் திட்டமிட்டு செய்யணும். காலம் குறைவா இருக்கு, 10 மாசம் கூட இல்ல. மணி சொன்னா பிள்ளைய, நேத்து தென்காசி, அதுக்கு முன்னாடி நுங்கம்பாக்கம், அதுக்கு முன்னாடி ஆவடி, அதுக்கு முன்னாடி பெரம்பூர். இன்னைக்கு மதியம் 4:30 மணிக்கெல்லாம் சென்னைக்கு வந்தாரு. குளிச்சு முடிச்சு 4:45 நான் வந்தேன். மணி வந்தாரு. அண்ணன் வந்துருவாரா, அதுக்கு முன்னாடி வந்துடணும்னு. மணி நல்லா இருக்கியா அப்படின்னு கட்டி பிடிக்க போனேன். அண்ணே அவரு கட்டி பிடிச்சாரு. கூப்பிட்டது ராஜ் போனா அவர் கட்டி பிடிச்சாரு. ரமேஷ் போய் கட்டி பிடிச்சாரு. கண்ணு தெரியல. ஏம்பா இங்க இருக்கம்பா, அண்ணா இங்க இருக்கேன் அண்ணா. இல்ல நான் தூக்கம் இல்ல. நான் அப்புறம் டீ கடையில இருந்து பேசிட்டு இருந்தோம். மணி பயங்கரமா பேசிட்டு இருக்கோம். இங்க வேற தேவை காக்கா என்ன போடுங்க, ஐயோ ஐயோ நெஞ்சு பக்கு பக்கு. நீங்க பேச பேச மணி ஒவ்வொரு பாயிண்டா அடிச்சுக்கிட்டே இருந்தா அந்த பாட்டு வரையும் அடிச்சிட்டீங்க. அப்புறம் நாங்க பேசிட்டு இருக்கோம், இந்த அக்காவும் இப்படி போடுது. ஊர் ஊரா போய் பேசுறோம் மணி. ஏதாவது ஒரு ஊர்ல ராஜ்மோகன் அண்ணன் மேல கேஸ் போட்டு உள்ள போட்டா என்ன பண்ணுவேன்? தம்பிக்கு வந்ததுக்கு மனே, நீ உள்ள போனீங்கன்னா உனக்காக வெளியில் இருந்து வீடியோ போடுவான் இந்த தம்பி. நான் சொன்னேன், இல்ல தம்பி, பாசத்துல உன்னை விட பெரியவனா, நான் எங்க போனாலும் தனியா போக மாட்டேன், தம்பி லயலாமணியை கூட்டிக்கிட்டே தான் போவேன். ஒரு நிமிஷம் செருக்கான அவன் பாசத்துல என்ன விட மிஞ்சினவங்க அடிச்சாம பாருங்க. அண்ணே உங்களை மாதிரி கிடையாது, நான் எங்க போனாலும் ஒரு ஆள் கை பிடிச்சு போக மாட்டேன், எங்க பொதுச் செயலாளர் கையை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். பாசத்துக்கு கட்டுப்பட்ட கூட்டங்க, சீட்டுக்கு ஆசைப்பட்டவங்க, காசு பணத்துக்கு ஆசைப்பட்டவங்க, எம்எல்ஏ பதவி தூக்கி போட்டவங்க. காசு பணம் அதுக்கு 1000 விஷயம் இருக்கு. உங்களை மாதிரி கிடையாது. ஒரு குடும்பத்துல இருந்து தாத்தா, மகன், பெரிய மகன், சின்ன மகன், பொண்ணு, அத்தை, மச்சானுடைய மகன்கள், அவருடைய தம்பி, ஒரே குடும்பத்துல 7 பேரு சிஎம், டெபுட்டி சிஎம். உலக அரசியல் எங்கேயாவது இருக்கா? அந்த நாசமா போன கதை நம்ம நாட்டுல தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். இங்க நிக்கிறாங்க பாருங்க, அவங்க முகத்தை பாருங்க, அங்க உட்கார எங்களுடைய தாய்மார்களை பாருங்க. யாருக்கு கிடைப்பாங்க இப்படி ஒரு தலைவர்? தவம் இருக்கிறாங்க, தவம் இருந்தாதான் ஒரு மனிதன் பிறப்பான். தவமாய் தவம் இருந்து தமிழ்தாய் பெற்றெடுத்த வரமே, தாய்மார்கள் கண்ணீரை துடைக்கின்ற கரமே, உழைக்கின்ற உழைப்பாளிக்கு உரம் தரும் உரமே, தளபதி ஆணையிட்டால் செஞ்சாஜ் கோட்டை அவர் காலடிக்கு வருமே என்று சொல்லி நேரத்தின் அருமை கருதி, அதனால மணி சொன்னதால கூப்பிடாம விட்டுறாதீங்கன்னா, எங்க கூப்பிட்டாலும் வருவோம். அடுத்த கூட்டத்துக்கு எங்களையே கூப்பிடுங்க. தேவை காக்காவோட வந்துட்டாங்க, காம்படிஷன் அதிகமாயிருச்சு. வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி. இன்னும் பல கருத்துக்கள் என் மனதுக்குள் சுருக்கம், ஆனால் கொடுத்திருக்கும் நேரம் அதை விட சுருக்கம். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கும். அதனால் விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.